என் அன்பார்ந்தவர்களே, வீட்டில் சண்டை நடந்தால் 4 சுவருக்குள்ளே இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதை தாண்டி வீதிக்கு வந்தால் சரி, அதையும் தாண்டி கோர்ட்டுக்கு வந்தால், அதையும் தாண்டி ஒரு ஹைகோர்ட்டுக்கு வந்தால், அதை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். 2 நாளைக்கு முன்னாடி டெல்லி ஹைகோர்ட்டில் ஒரு டிசிஷனுங்க. ஒரு வீடு, அந்த வீட்டில் மாமியார், மாமனார், பையன், மாட்டு பொண்ணு இருக்காங்க. இவங்களுக்குள்ள பயங்கரமான சண்டை. பையனுக்கும் மருமகளுக்கு இடையில் எக்கச்சக்கமான சண்டை, அக்ரிமோனியஸ் ரிலேஷன்ஷிப்னு சொல்லுவாங்க. நிறைய கேஸு ஒருத்தர் ஒருத்தர் போட்டுக்கிறாங்க. இந்த ஃபேமிலியில் கிட்டத்தட்ட 25 கேஸுக்கு மேலே பெண்டிங் இருக்குது வேரியஸ் பிளேசஸில். இந்த நேரத்தில் கேள்வி என்னென்னா, இந்த ப்ராப்பர்ட்டி அந்த சீனியர் சிட்டிசன்ஸ் இருக்காங்களே, அவங்க சொந்த பணத்தில் வாங்கினது. அதை ஒத்துக்கிறாங்க, இந்த மாட்டு பொண்ணை ஒத்துக்கிறாங்க. இவங்க போடுற சண்டையில் அந்த பெரியவங்க என்ன சொல்கிறாங்களே, எங்களால் பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியல, வயசான காலத்தில் மன உளைச்சல் அதிகமாக இருக்குது. The issue is whether senior citizens are entitled to live peacefully with dignity in their own property. இதுதான் கேஸு. சண்டை எக்கச்சக்கமாக ஆயிடுது. ஒரே வீட்டில் ஷேர்டு கிச்சனு, பெரிய வசதியான இடம் கிடையாது. அந்த 4 பேரும் ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்கணும். எப்போ பாரு சண்டை. உடனே இந்த சீனியர் சிட்டிசன் என்ன பண்ணுறாங்க, இந்த பாருமா உனக்கு நான் ஆல்டர்னேட் அகாமடேஷன் பண்ணி கொடுத்துட்றேன், நீங்கள் கிளம்புங்க இந்த வீட்டை விட்டு அப்படின்றாங்க. அந்த அம்மா நான் சொல்லுது, இல்லை, டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் பிரகாரம் எனக்கு இந்த இடத்துல இருக்கிறதுக்கு உரிமை இருக்குது, ஷேர்டு அகாமடேஷன், அதனால் நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்றது. இவர் ஹைகோர்ட்டு போய் ஒரு கேஸ் போடுறாரு. எதுக்காகன்னா எவிக்ஷன், அந்த மருமகளை வீட்டை விட்டு வேறு இடத்துக்கு அனுப்பிச்சிருங்க, நான் வேறு இடம் அவங்களுக்கு நான் பார்த்து கொடுத்துட்றேன், அங்கே இருக்கட்டும் அவங்க அப்படின்னு கேஸ் போடுறாரு. அந்த single judge bench of the high court ஒத்துக்கிறாங்க. எந்த அடிப்படையில் அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாருன்னா, ஷேர்டு ஹவுஸ் ஹோல்டு அப்படின்றது ஆல்டர்னேட்டிவ் அகாமடேஷன் கொடுக்குற வரையில், ஏன்னா to prevent violence against women. ஏன்னா ஒரே வீட்டில் இருந்து அந்த அம்மாவுக்கு ஏதாவது ஃபிசிக்கல் ஹார்மோ, வெர்பல் ஹார்மோ, எமோஷனல் அப்யூஸோ வந்துடுச்சானா, அதனால் உங்களுக்கு தனியாக ஒரு இடம் கொடுக்குற வரையில் தான் இந்த ஷேர்டு அகாமடேஷன். ஆனால் இந்த அம்மா சொன்னது, இந்த வீடு எப்படி இருக்கோ அதே மாதிரி அந்த வீடு இருக்கணும், இந்த என்ன லக்ஸுரி இருக்கோ அதே மாதிரி அங்கே இருக்கணும் அப்படின்னு. அது ஹைகோர்ட்டு ஏற்றுக்கலை. ஷேர்டு அகாமடேஷன் கொடுத்தா ஓவர், அதோடு விட்டுடணும் அப்படின்ட்டு என்ன டிகிரி கொடுக்குறாங்கன்னா 65,000 rupees per month rent.
3 பெட்ரூம் அக்காமடேஷன் இவரை கொடுத்துருவார், மாமனார் கொடுத்துருவார், நீ அங்கே போய் தங்கிக்க அப்படின்ட்டு. நான் எதுக்காக இந்த பதிவெல்லாம் நான் போட்டுட்டு வரேன் அப்படின்னா, நம்ம கோர்ட் வழியாக போகிறோம், பெரிய கோர்ட் தெரியுது, அது வந்து ஒரு நீதிமன்ற வளாகம் அப்படின்றாங்க. ஹைகோர்ட் பார்க்குறோம், உள்ளே போனால் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட்டு, நமக்கு ஒரே மலைப்பாக இருக்குது. ஒரு பக்கம் இது மாதிரி கோர்ட்டெல்லாம் இருக்குது, ஒரு பக்கம் என்னுடைய உரிமைகள் என்னன்னு எனக்கு தெரியல. என்னுடைய உரிமைகள் மறுக்கப்பட்டால் சட்டத்தை பற்றி எனக்கு தெளிவு வேணுமா வேணாமா? அதுக்காக தான் இந்த பதிவெல்லாம் நான் போட்டுட்டு வரேன். ஸோ இந்த கேஸில் சம்மரியாக சொல்லணும் அப்படின்னா, மாமியார், மாமனார், மாட்டுப்பொண்ணு, பையன் 4 பேரும் ஒரு வீட்டில் இருக்காங்க. இந்த 4 பேருக்கு இடையில பயங்கரமான சண்டை. இந்த மருமகளுக்கும் பையனுக்கும் ஒத்து போகலை, நிறைய சண்டை, கிட்டத்தட்ட 25 கேஸ் நடந்துகிட்ருக்கு. அப்போ அந்த சீனியர் சிட்டிசனுக்கு தாங்க சொந்த பணத்தில் வாங்கின வீட்டில் பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு உரிமை உண்டா இல்லையா, அதுதான் டிசைட் பண்ணுறாங்க. கோர்ட்டு உரிமை உண்டு, அதனால் அவங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் அக்காமடேஷன் கொடுத்தாச்சுன்னா ஒன்றை கடமையை செஞ்ச மாதிரி ஆகிடும். அந்த மாட்டு பொண்ணு என்ன சொல்லுது, இதே மாதிரி லக்ஸரி எனக்கு வேணும், நோ, ஒத்துக்கலை சுப்ரீம் கோர்ட்டு. 65,000 ருபீஸ் ரெண்டில் 3 பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட் அங்கே போய் இருந்துக்காங்க. இதுதான் தகவல் இன்றைக்கி. இது 2 நாளைக்கு முன்னாடி வந்த ஜட்மெண்ட்டு. இந்த பதிவு பேர்லையோ இல்லை உங்களுக்கு சட்ட ரீதியாகவோ உரிமை ரீதியாகவோ ஏதாவது குழப்பங்களோ சந்தேகமாக இருந்தால் மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுதுங்க, அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. வானமே இல்லை அறக்கட்டளையின் சார்பாக என்னால் முடிஞ்ச தெளிவு உங்களுக்கு கொடுக்க முடியும். இந்த தகவல் மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நீங்கள் நம்பினீங்களான்னா அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.